அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப பேசு பொருளாக மாறி இருக்கு அந்த செய்தி. FinancialTimes அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வந்து நிலக்கரி ஊழல் தொடர்பாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அதானி நிறுவனம் நிலக்கரியை கொள்முதல் பண்ணி அதிக விலைக்கு Tamilnadu அரசுக்கு விற்பனை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆர்டிக்கலில் குற்றம் சாட்டியிருக்கு. அது தொடர்பான விவரங்களையும் அதில் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கில் அப்போது முதல்வராக இருந்தக்கூடிய ஜெயலலிதா அவர்கள் கீழே தலைமையில் இருந்த மின்சாரத்துறை அமைச்சரான நத்தம் விஸ்வநாதன் அந்த பீரியடில் வந்து அதானி நிறுவனம் இந்தோனேஷியா நிறுவனத்திலிருந்து நிலக்கரிகளை கொள்முதல் பண்ணுறாங்க. அந்த கொள்முதல் பண்ணி அந்த நிலக்கரிகளை வந்து Tamilnadu அரசுக்கு விற்பனை செய்கிறாங்க. அப்படி விற்பனை செய்வது என்னென்னா கூடுதலான விலை, அதாவது மூன்று மடங்கு விலை வைத்து விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்தோனேஷியாவில் தரம் குறைந்த நிலக்கரிகளை வாங்கி அதை வந்து சில நாடுகள் மூலமாக மாற்றி கொண்டு வந்ததாக சொல்லி போலியான பில்களை ரெடி பண்ணி Tamilnadu அரசுக்கு கூடுதல் விலையை வச்சு தரம் உயர்ந்த நிலக்கரி அப்படின்னு சொல்லி விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு பூதாகரமான பேசுபொருளாக மாறியிருக்கு. இது தொடர்பாக காங்கிரசினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவரும் கூட ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. இதில் என்ன நடந்திருக்கு, என்ன விவரங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதாவது இந்த FinancialTimes என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி மாதத்தினுடைய இன்வாய்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது இந்தோனேஷியாவில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலோரிஸ் தரம் இருக்கக்கூடிய நிலக்கரியை வாங்கின அதானி அதை வந்து Tamilnadu டான்ஜெட்கோ நிறுவனத்திற்கு கொடுக்கும்போது ஆறாயிரம் கிலோ கலோரிஸ் இந்த தரம் உள்ள நிலக்கரி அப்படின்னு சொல்லி விற்பனை பண்ணியிருக்கிறாரு. இந்தோனேஷியாவில் இருபத்தி எட்டு டாலருக்கு டன் நிலக்கரியை வாங்கக்கூடிய அதானி என்ன பண்ணுறாருன்னா, இங்கே வந்து தொண்ணூறு டாலருக்கு வந்து அதை விற்பனை செஞ்சுருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் நான் முதல்ல சொன்ன மாதிரி தரம் குறைந்த நிலக்கரியை வாங்கி இங்கே தரம் அதிகமானது அப்படின்னு சொல்லி விற்பனை பண்ணியிருக்காரு. இதை வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு இன்வாய்ஸ் பார்த்துருந்தாலும் இதில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கொள்முதல் விவரங்களையும் இந்த பத்திரிகை என்பது வெளியிட்டிருக்கு. இதன் மூலமாக ஒவ்வொரு கொள்முதலின் போதும் எழுபதாயிரம் டன் நிலக்கரியை Tamilnadu அரசு டான்ஜெட்கோ நிறுவனத்தின் மூலமாக வாங்கியிருக்கு. இதன் மூலமாக மொத்தம் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டன் வந்து இங்கே இறக்குமதி ஆகியிருக்கு நிலக்கரி. ஸோ இதன் மூலமாக Tamilnadu அரசுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வருமான இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாலோட இன்வாய்ஸ் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. இது இல்லாமல் இருபத்தி இரண்டு ஷிப்மெண்ட்ஸ் மூலமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஷிப்மெண்ட்லேயும் எழுபதாயிரம் டன் வரைக்கும் நிலக்கரியை வந்து இந்த டான்ஜெட்கோ நிறுவனம் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டன் மொத்தமாக ஜனவரியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் வந்த விவரங்கள் இது. இது இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னும் இது நிலக்கரியை கொள்முதலை இந்த அரசு பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி நான்கு நான்கு கோடி மெட்ரிக் டன் வரைக்கும் இறக்குமதி நிலக்கரி ஆகியிருக்கு. அப்போ இதனுடைய விவரங்கள் இன்னும் வெளியாகலை. இது வந்து ஒரு செய்தி நிறுவனம் வெளியிட்ட விவரங்கள் மட்டும்தான். ஆனால் இது தொடர்பான முழுமையான விவரங்கள் வேணும் அப்படின்னா அது இந்திய அரசு தரப்புல இருந்து வரக்கூடிய தகவல்கள் இருந்து மட்டும்தான் நமக்கு தெரியும். ஒருவேளை இது தொடர்பான விசாரணைகள் நடக்குது அப்படின்னா இது தொடர்பான முழுமையான விவரங்கள் நமக்கு கிடைக்கப்படலாம். ஆனால் இப்படி ஒரு விவ இப்படி ஒரு வழியில் ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. தரமற்ற நிலக்கரிகளை எடுத்து அதை விற்பனை செய்வதற்காக வேற வேற நாடுகளின் வழியாக கொண்டு வந்ததாக போலி ஆவணங்களை தயாரித்து அதை வந்து ஒரு மாநில அரசு சார்பில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு ஒரு போ போலியான வகையில் அதை வந்து தரம் உயர்த்தி காட்டுவதாக காட்டி அதை பில்ஸை ரெடி பண்ணி அதை விற்பனை செஞ்சு ஊழல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த விவரங்கள் என்பது ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்தாலும் இது தொடர்பாக இன்னும் முழுமையான விசாரணை என்பது வேணும். தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ தான் இந்த ஊழல் குற்றச்சாட்டு என்பது வெளியில் வந்திருக்கு. இது தொடர்பான விசாரணை நடக்குதா, நடந்தால் முறையாக நடக்கணும். இன்னும் பொறுத்திருந்து பார்ப்பதற்கு நிறைய செய்திகள் நமக்காக காத்திருக்கு. காத்திருப்போம். மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.